Hi hello friends, இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கே டஃப்பு கொடுக்குற குழம்புன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதையும் தாண்டி எங்கள் அம்மா ஸ்டைலில் இந்த குழம்பு செஞ்சுருக்கேங்க. எங்கள் அம்மா எப்போவுமே இந்த குழம்பு இப்படி தான் செய்வாங்க. அவங்க ஸ்டைலில் இந்த குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பார்த்துடலாங்க. 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 200 கிராம் அளவுக்கு கோவக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. மெலிசாக நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கணும். 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 சின்ன வெங்காயத்தை முழுசாக வச்சுருக்கேங்க, அது மசாலா அரைக்கிறதுக்காக. இது கூடவே மசாலாக்காக பார்த்தீங்கன்னா எடுத்து இந்த சின்ன வெங்காயம் கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 3 பத்தை அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியும் ஊற வச்சுருக்கேங்க. வெங்காயம் வதக்கியும் சேர்க்கணுங்க, அதனால தான் தனியாகவும் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு மண் சட்டியில் சமைச்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு 10 பல் அளவுக்கு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி மெலிசா நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இஞ்சியையும் பூண்டையும் கட் பண்ணி சேர்த்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவும் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை அப்படியே நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருங்க. ஒரு வெங்காயத்தை 4ஆக கட் பண்ணிட்டாலே போதும். அது கூடவே 3 பச்சை மிளகாயை அப்படியே கீறி சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு எதுவுமே இப்போ போட போகிறது இல்லை, கடைசியாக தாங்க தாளிப்பு சேர்க்க போகிறோம். வெங்காயம் ரொம்பெல்லாம் வதங்க வேணாங்க, எல்லாமே ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட் வதங்கிட்டா போதும். அது கூடவே பார்த்தீங்கன்னா தக்காளி கோவக்காய் ரெண்டையுமே ஆட் பண்ணியாச்சுங்க. சேர்த்து அப்படியே வதக்கிக்கிறேன். எங்கள் அம்மா எப்போவுமே குழம்பு செய்யும்போது காய் ஒன்றும் அந்தளவுக்கு வதக்க மாட்டாங்க, அப்படியே புளித்தண்ணியில் வேக வச்சு செய்வாங்க. நான் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சுருக்கேங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். கோவக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டான குழம்புங்க. கோவக்காயில் நம்ம எப்போவுமே பொரியல் வறுவல் தான் பண்ணுவோம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்படி சமைச்சா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. காரத்துக்காக பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. கூடவே 2.5 டேபிள் ஸ்பூனுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதே மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்க்கும்போது ஸ்டவ்வை ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் வச்சு தான் சமைக்கணும். இல்லைன்னா மிளகாய்த்தூள் கருகிறதுக்கு சான்ஸ் நிறையாவே இருக்குங்க. இப்போ புளி வந்து கரைச்சி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருந்தேன். புளியை நல்லா கரைச்சி புளித்தண்ணி சேர்த்துக்கலாங்க. புளித்தண்ணி சேர்த்த பிறகு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க.
இப்போ பாருங்கள், குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலாவை அரைச்சது சேர்த்துக்கலாங்க. என்னென்ன அரைச்சிருக்கேன்னு மறுபடியும் சொல்லிடுறேன். 3 பத்தி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேங்க. 4 சின்ன வெங்காயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக விழுதாக அரைச்செடுக்கணுங்க. கோசாக அரைச்சிடாதீங்க, நல்லா விழுதாக தான் அரைச்செடுக்கணும். அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. கோவக்காயும் நல்லா வேகணும். அதே மாதிரி தேங்காயோட பச்சை வாசனையும் புளியோட பச்சை மணமும் போய் வரணும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த குழம்பு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படியே மீன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் இதை வந்து கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் அந்த மாதிரி மீன் குழம்புல சாப்பிட்ற பழக்கம் கிடையாதுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு கோவக்காய் மட்டும் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்குதுங்க. கொதிச்சு பாருங்கள், குழம்பு சுண்டி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி வரணும். இப்போது கோவக்காயும் நல்லா வெந்திருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் தாளிப்பு சேர்த்துக்கிறேங்க. 2 டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்க்கணும். 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 2 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். அது கூடவே 6 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது தாங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றி சமைக்கிறதுல எல்லாத்துலேயுமே தேங்காய் எண்ணெய் சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே 2-3 கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. மிளகாய்த்தூள் சேர்க்குற டைமில் நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேங்க. இது அப்படியே மிக்ஸ் பண்ண பிறகு இந்த தாளிப்பை வந்து கொதிக்கிற குழம்புல அப்படியே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான குழம்புங்க. ஒரு ஒரு சில குழம்புகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும்னு இருக்கும். காரக்குழம்பு வத்த குழம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்தா தாங்க நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கிற குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ மணமாக இருக்குங்க. கோவக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஒரு குழம்புக்காக எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி சாதம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை சப்பாத்தி பூரிக்கு கூட செம்ம காம்போவாக இருக்கும். குழம்பு பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. இப்போ இந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து அப்படியே சர்வ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் வந்து இதை மண் சட்டியில் தாங்க வைக்க போகிறேன். இப்போது உங்களுக்காக மட்டும்தான் இதை ஒரு பவுலில் மாற்றி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டியிருக்கேங்க. பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. நான் வந்து இதை சுட சுட சாதத்தோட வச்சு பரிமாறிக்கிறேங்க. இந்த ரைஸை விட நீங்கள் கேரளா மட்டா சம்பா ரைஸ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கிட்ட இப்போ அது இல்லைங்க, நான் நார்மல் ரைஸ் தான் வடிச்சிருக்கேன். சாதம் வடிச்சிருக்கேங்க. இந்த கோவக்காய் ஒன்று தொட்டே சாப்பிட்டுக்கலாங்க. குழம்புக்கும் குழம்பாயிடுச்சு, சைடிஷ்ஷுக்கும் சைடிஷ்ஷாக ஆயிடுச்சுங்க. இந்த பச்சை மிளகா கூட அப்படியே சாப்பிட்லாம், காரம் ஒன்றும் அந்தளவுக்கு இருக்காது. இதை போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இந்த சாதம் பத்தாது, இன்னும் எக்ஸ்ட்ரா இதே மாதிரி ஒரு புடி போட்டு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த குழம்பு ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய உணவே அமிர்தம் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நான் புது வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.